வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொல்கத்தாவில் அந்த மருத்துவ மாணவியினுடைய மரணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப மனசுக்கு வலிக்குது, மிருகத்தனமாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாணவி பார்த்திங்கன்னா கொல்கத்தாவில் government காலேஜில் பிஜி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பிஜினா எம்பிபிஎஸ் முடித்து அடுத்தது பிஜி படிச்சுக்கிட்டு இருந்து இருந்திருக்கிறாங்க. அந்த பிஜி படிச்சுக்கிட்டே அந்த காலேஜில் பார்த்திங்கன்னா வேலைக்கும் அப்படியே வேலை பார்த்துக்கிட்டே பிஜி படிச்சுக்கிட்டு இருந்துருக்குறாங்க. அந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா பெயர் வேண்டாம், பெயர் சொல்ல குறிப்பிடலை. அந்த பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒரு வயசு ஆகுது. அந்த பெண்ணு பார்த்திங்கன்னா அந்த இறக்குற அன்னைக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை பார்த்துருக்குறாங்க. ஒரு நாள் அல்ல, ஒரு நாள்னு இருபத்தி நாலு மணி நேரம். அந்த பெண்ணு பார்த்திங்கன்னா தொடர்ந்து முப்பத்தி ஆறு மணி நேரம் வேலை பார்த்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லையே மூணாவது மாடியில் இருக்கிற செமினார் ஹாலில் டயர்டில் படுத்து தூங்கிடுறாங்க. இந்த கொலையில் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சஞ்சய் ராய் அப்படிங்கிறவ கைது பண்ணியிருக்கிறாங்க. அவனுக்கு பார்த்திங்கன்னா நாலு பொண்டாட்டி, மிகவும் கொடூர புத்தி உள்ளவனாட்டு இருக்குது, நாலு பொண்டாட்டி. இது பார்த்திங்கன்னா ஒருத்தராக அந்த ரேப் பண்ணியிருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா இன்னும் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லிச்சுன்னு சொல்கிறேன் பாருங்கள். அதை மன இளகிய மனமுடையவர் இதை பார்க்க வேண்டாம், ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த அளவுக்கு சித்திரவதை பண்ணி கொண்டிருக்கிறானுவ. இப்போ பார்த்திங்கன்னா அந்த சஞ்சய் ராய் தான் இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க. அவன் என்ன பண்ணான்னா ப்ளூடூத் செட்டை அந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டான். அதை எடுத்து யார் என்னென்னு விசாரித்ததில் சஞ்சய் ராய்னு தெரிஞ்சு அவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. கொல்கத்தாவை பற்றி உங்களுக்கு தெரியுமே, மம்தா ப மம்தா பானர்ஜி பார்த்திங்கன்னா அவனுக்கு ஆதரவாக தான் செயல்பட்டுருக்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த முதல்வர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த காலேஜினுடைய முதல்வர் இறந்து போன அந்த பெண் டாக்டர் வந்து ஏன் போய் அங்கே தூங்குனாங்க அப்படின்னு மிக தரக்குறைவாக பேசி, அந்த மம்தா பானர்ஜியும் பார்த்திங்கன்னா அவனுக்கு கண் துடைப்புக்காக அப்போதைக்குன்னு வேலையை விட்டு தூக்கி அடுத்த நாளே வேறு காலேஜில் முதல்வராக போட்டாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது போலீஸ் உயர் அதிகாரியிலிருந்து டாக்டர்ஸில் அந்த காலேஜில் டா உயர் டாக்டர் பதவியில் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாம் சம்மந்தப்படுத்திட்டு பட்டிருப்பாங்களாட்டிருக்குது. இப்போ அந்த பெண்ணுடைய உடற்கூறாய்வு, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த கோர்ட்டு தலையிடலின்னு இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. கோர்ட்டே தலையிட்டு சிபிஐக்கு இப்போ அந்த கேஸ் ஒப்படைச்சிட்டாங்க. சரி வாங்க, இப்போ அந்த பெண்ணினுடைய உடற்கூறு ஆய்வு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த பெண்ணுடைய யோனி, அதாவது பிறப்புறுப்பில் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் அளவு விந்தணு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க உடற்கூறு ஆய்வில். ஒரு ஆணுக்கு பார்த்திங்கன்னா மூணு டு ஐந்து எம்எல் செமன் தான் வரும்.
இது இருக்கிறது நூற்றி ஐம்பது எம்எல். இதிலிருந்தே கூட்டு பலா பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒம்பது பத்து பேர் இதில் ஈடுபட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேர் ஈடுபட்டிருந்தாலும் அந்த பெண்ணுக்கு அந்த இறப்பு வர்றதுக்குள்ளே அந்த பெண்ணு என்னென்ன பாடுபட்டதுன்னு தெரியாது. இப்போ காலை பார்த்தீங்கன்னா ரெண்டு காலை விரித்து தொண்ணூறு டிகிரிக்கு விரித்து ஒடிச்சிருக்கிறானுவ. தொண்ணூறு டிகிரி விரித்து அப்படியே ஒடிச்சிருக்கிறானுவ காலை. காலை ஒடிச்சு அப்புறம் அதுக்கப்புறம் ஒருத்த மாதிரி ஒருத்த ஒருத்த மாதிரி ஒருத்த ஒருத்த மாதிரி ஒருத்த இப்படி பண்ணியிருப்பானுங்களாட்டிருக்கு. கால் தொண்ணூறு டிகிரிக்கு ஒடி வளைச்சி ஒடிச்சிருக்கிறானுவ. எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கு அந்த பிள்ளைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்பு எலும்பை ஒடிச்சிருக்கிறானுவ. அது எப்படி திருப்பி ஒடிச்சானுன்னு தெரியல. இடுப்பு எலும்பை உடச்சிருக்கிறானுவ. அப்புறம் அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா, பெண் டாக்டர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருக்க மாட்டிருக்குது. அதுலேயே ஓங்கி குத்தி அந்த கண்ணாடி செதில் பூரா கண்ணுக்குள்ளே போய் அது பார்த்தீங்கன்னா பூரா ரத்தமாக வந்துருந்துருக்குது. அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி இருக்கிறானுவோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய பத்து விரல்லையும் நெகத்தை பிடுங்கி இருக்கிறானுவோ. பார்க்கறக்கே ஜிம்முன்னு இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கு. அந்த பெண்ணுடைய பத்து விரலுடையனுடைய நகத்தையும் பிடுங்கி இருக்கிறானுவோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாயை கிழிச்சிருக்கிறானுவோ, வாயும் கிழிச்சிருக்கிறானுவோ. ரொம்ப கொடூரமான சாவு அந்த பொண்ணுக்கு. இது யாருக்குமே நடக்கக்கூடாது. வாயை கிழிச்சிருக்கிறானுவோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விரலையும் ஒடிச்சிருக்கிறானுவோ. அந்த பெண்ணினுடைய பத்து விரலையும் ஒடிச்சிருக்கிறானுவோ. சபா, அந்த பெண்ணுடைய மார்பகத்தை கடித்து குதறி இருக்கிறானுவோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா கழுத்தில் இந்த சைடில் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா கடித்து சதையை அப்படியே பிச்சு எடுத்துருக்கிறானுவோ. அப்பா, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி இருக்கிறானுவோ. அந்த பிள்ளைய கடித்து பிச்சிருக்கிறானுவோ. அந்த உடம்புல பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூறு கிராம் அளவு சதையே இல்லையாம்மா. எல்லாம் கடித்து பிச்சு எரிஞ்சிருக்கிறானுவோ. அந்த அளவுக்கு மிருகத்தனமாக நடந்திருக்கிறானுவோ. அப்பா, அந்த புள்ள இறக்கறக்குள்ளே என்ன பாடுபட்டு இறந்தது தெரியல, பாவம் அதெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பு முழுவதும் டேமேஜ் போட்டு அத்த எத்தனை பேர் அதில் ஈடுபட்டானுன்னு தெரியல. பூரா சிதைச்சிருக்கிறானுவோ. அந்த பெண்ணுடைய உடல் உறுப்பையே பூரா சிதைச்சிட்டானுவோ. அந்த பெண்ணினுடைய உடல் உறுப்பு, அதாவது மர்ம உறுப்பையே சிதைச்சிட்டானுவோ. அந்த அளவுக்கு மிருகத்தனமாக நடந்திருக்கிறானுவோ. இவனுங்களுக்குலாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய பெண் உறுப்பில் நூற்றி ஐம்பது எம்எல் செமன், அதாவது ஸ்பெர்ம் இருக்குதுன்னா எத்தனை பேர் செஞ்சு அந்த பெண்ணை கற்பழிச்சிருப்பாங்க நினச்சி பாருங்க. இல்லை பாவமாக இல்லை?
எத் இது என்னுடைய கருத்து என்னென்னா, இவனுங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்தா மட்டும் பத்தாது. இவனுங்களை என்ன பண்ணணுன்னா உயிரோட டாக்டர்ஸ்கிட்ட கொடுத்துடணும். டாக்டர்ஸ் அந்த டாக்டர் கூட்டத்துக்கு தான் தெரியும் எந்தெந்த நரம்பை கட் பண்ணால் அவள் துடிதுடிச்சாவான்னு. அவள் துடிதுடிச்சாகணும், அந்த அளவுக்கு அவனை பண்ணணும். அதனால என்ன பண்ணணுன்னா அவனுங்களை உயிரோட டாக்டர் டாக்டர்கிட்ட அவனுங்களை கொடுத்துடணும். டாக்டர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவனை என்ன பண்ணி எந்த நரம்பை அறுத்தா அவன் எவ்வளோ துடிதுடிச்சாவான்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது எம்பட பணிவான வே வேண்டுகோள் என்னென்னா, டாக்டர் கொடுத்துருங்க, அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாத்தையுமே. தயவு செஞ்சு இன்னொன்று சொல்கிறேன், உங்களுக்கு அந்த அளவுக்கு உடம்பு அரிப்பெடுத்து தெரிஞ்சிங்கன்னா அதுக்குன்னே காசு கொடுத்து போகிறவளும் நிறைய பேர் இருக்கிறாளுவோ, அழுவிட்டு போய்க்கோங்க. தயவு செஞ்சு இப்படி ஒரு மாணவியை கொன்று அவை பெற்றோர் அந்த அப்பா அம்மாவுடைய கனவுகளையும் தகர்த்து இது பண்ணாதீங்க. உங்களுக்கு போகிறக்கு அதாவது என்ன பச்சையாக சொல்லணும்னா, உங்களுக்கு அரிப்பெடுத்து தெரிஞ்சதுன்னா போங்க. அதுக்குன்னே பணம் கொடுத்து போகிற வரவளும் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவ்வளோ போய்க்கோங்க. இப்படி சின்ன பிள்ளைகளை போட்டு கொன்று என்ன சொல்கிறது? நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அந்த டாக்டருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், நல்லா அவனுங்களுக்கு பாடம் கற்பிக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.